வணக்கம் உறவுகளே. இன்றைய சமைப்போம் சுவைப்போம் பகுதியாக உங்களை நான் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு சமைப்போம் சுவைப்போம் பகுதியில் நெல்லிக்காய் ஜாம் செய்ய முயற்சிக்கின்றோம். சென்ற வாரங்களில் இரண்டு மூன்று சமையல் பார்த்துக்கின்றோம். இந்த வாரம் நெல்லிக்காய் ஜாம். ஜாம் எங்களுடைய குழந்தைகளுக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. அது எங்களுக்கு தெரியும். ஜாம் என்று சொன்னால் எல்லோருக்கும் விருப்பம். எங்களுடைய பானுடன் தொட்டு சாப்பிடுவதோ அல்ல ரொட்டி தோசையுடன் கூட எங்களுடைய சின்ன பிள்ளைகள் அதை சாப்பிடுவார்கள். இட்லி போன்றவற்றுக்கு கூட அதை தொட்டு சாப்பிட்ற பழக்கம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு இருக்குது. இது இதுக்கெல்லாம் வெளியில் கடவழியே இருந்து வாங்கி நாங்கள் சுவைத்திருக்கிறோம் ஜாம்களை. அந்த வெளியிலிருந்து வாங்குகிற நாங்கள் சுவையை விட எங்களுடைய நாங்கள் செய்கின்ற சுவை மிகவும் நன்றாக இருக்கும் அல்லது அல்லது அது தூ தூய்மையானதாக இருக்கும். ஆகையினால் நாங்கள் எங்களுடைய தயாரிப்பிலே என்ன செய்வதென்றாலும் எங்களுடைய தயாரிப்பில் செய்வதை போன்ற ஒரு நன்மை விளைவிக்கக்கூடிய விடயங்கள் ஒன்றும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் வீட்டில் செய்கின்ற போது எங்களுக்கு பிடித்த மாதிரி எங்களுக்கு போட்ட பழங்களை விரும்பினபாடி செய்யலாம். அதில் உண்மையில் அன்னாசி ஜாம் என்கின்றோம். அன்னாசி மணக்கிறது, அன்னாசி உண்மையாக போட்டார்களா அல்லது அது அந்த ரசாயனம் கலக்கிறார்களா ஒன்றுமே எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அன்னாசி பழ ஜாம்னு சொன்னால் அன்னாசி பழத்தை தனியாக வாங்கி அதை போட்டு சுவைக்கலாம். அதுபோல் நெல்லிக்காய் சுவை என்று சொன்னால் நாங்கள் நெல்லிக்காய்க்கு என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் தேவையானது ஒரு அரை கிலோ நெல்லிக்காய். நெல்லிக்காய் என்கிற போது அந்த சிறிய நெல்லிக்காயை விட அந்த பெரு நெல்லி என்று சொல்வோம், அதுதான் நன்றாக இருக்கும். இருநூற்றி ஐம்பது கிராம் சீனி, கால் கிலோ சீனியை போடுகிறோம். அரை கரண்டி ஏலக்காய் தூள், வாசனைக்கு அரை தேக்கரண்டி ஏலக்காய் தூள், அரை கரண்டி பட்டை தூள். பட்டை தூள் என்று சொல்வது நாங்கள் கருவாப்பட்டை, கருவாய் தூளை சொல்கிறோம். ஒரு மேசக்கரண்டி தேனை கலக்கிறோம். நெய் நாங்கள் தேவையான அளவை விடலாம். அப்போ நாங்கள் இப்போ எல்லாத்தையும் தயார் செய்து போட்டு என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் முதலில் நெல்லிக்காயை ஒரு இட்லி பாத்திரத்தில் வைத்து வேக வைத்து எடுத்துக்கொள்ளவும். நன்றாக வேக வைத்து ஏதோ ஒரு பாத்திரத்தை வைத்து நல்லா வேக வைத்து எடுத்த பின் இந்த அதனுடைய விதைகள் இருக்குத்தானே, நெல்லி கொ நெல்லி காய்க்குள்ளே இருக்கிற விதையை அகற்றிவிட்டு ஒரு சிறிதளவு தண்ணீரில் நன்கு அரைத்து எடுத்துக்கொள்ள அதெல்லாம் எடுத்து போட்டு அகற்றிவிட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சமாக சிறிதளவு தண்ணியை விட்டு நல்லா அரைத்து பட்டு போல் அரைத்து எடுக்க வேண்டும். எடுத்து போட்டு ஒரு சட்டியிலே, ஒரு நாங்கள் தாச்சி சட்டின்னு சொல்லுவோம், எங்களை பாசையிலே ஈய சட்டின்னு சொல்லுவோம். அந்த சட்டியிலே அடுப்பில் வைத்து அதை அதற்குள் நெய் சேர்த்து அதில் அரைத்து வைத்துள்ள அந்த நெல்லிக்காயை சேர்க்க வேண்டும். நெல்லிக்காயை எல்லாம் போட்டு சேர்த்து சேர்த்து வதக்க வேண்டும். பின் சீனி சேர்த்து கைவிடாமல் பத்து நிமிடம் நன்கு கலந்துடும். சீனியை போட்டுட்டு ஏன்னு சொன்னால் அடி பிடிச்சிடும். அப்போ கை விடாமல் வைத்து அதை ஆட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். என்னென்று சொன்னால் அது அல்லாது விட்டால் நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் அது அடிபிடித்து மணக்க துவக்கிவிடும்.
அப்படியே சேர்த்து கை கைவிடாமல் பத்து நிமிடம் கலந்து விடவும். பின் ஏலக்காய் தூள், அந்த பட்டை தூள் அரைத்து வைத்திருந்தோடனே அந்த பட்டை தூள்கள் எல்லாத்தையும் சேர்த்து நன்கு மூடி கலந்து போட்டு எல்லாம் குழைத்து கலந்து போட்டு மூடி வைத்து விட வேண்டும். மூடி வைக்கின்ற போது அது ஆறுதலாக எல்லாம் அப்படியே மணங்கள் கம கம கமன்று வீசத் தொடங்கும். அதன் பிறகு இந்த கலவை சட்டியில் ஒட்டாமல் அல்வா பதத்திற்கு வந்ததும் இதனை ஒரு சட்டியிலே பத்து நிமிடங்கள், இந்த நான் சொல்ல முதல் என்ன சொன்னால் அந்த பட்டைத்தூள் நன்கு கலந்து மூடி வைத்து பத்து நிமிடங்கள் வேக விட வேண்டும். நல்லா எல்லாம் நல்லாக தணித்து விட்டு அந்த பத்து நிமிடங்கள் நன்றாக வேகட்டும். அந்த வாசனைகள் எல்லாம் வேக விடும் போதுதான் எல்லாம் வாசனைகள் நல்ல அமிர்தம் மாதிரி ஆசையாக இருக்கும், வாசமாக இருக்கும். அதன் பிறகு அந்த கலவை சட்டியில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வந்ததும் இதனை ஒரு சட்டிக்கு மாற்றி அப்படியே சட்டியில் முட்டி க ஒட்ட போதுன்னு சொன்னால் அப்படி இது எல்லாம் வலிச்சு இன்னொரு சட்டிக்கு மாற்றி விடவும். இது நன்கு ஆறியதும் அதில் தேன் கலந்து கலந்து விடவும். தேனை இப்படியே மேலே ஊற்றி கலந்து குழைத்து விடவும். அவ்வளவுதான். That's all. சுவையான நெல்லிக்காய் ஜாம் தயாராகிவிட்டது. ஒரு சின்ன வேலை பாருங்கள். நாங்கள் இதுக்கெல்லாம் போய் கடையில் வாங்கி கஷ்டப்பட்டு அவர்கள்ட்ட நல்லதோ கெட்டதோ ஒன்று தெரியாமல் எங்களோட உடலுக்கு நல்லது விளைவிக்குமோ தீய விளைவிக்குமோ ஒன்று தெரியாது. ஒரு நெல்லிக்காய் எடுக்கிறது, சீனி எடுக்கிறது, கரண்டி ஏலக்காய் தூள் எடுக்கிற கரண்டி, இறக்கரண்டி பட்டைத்தூள், மேதக்கரண்டி தேன், ஒரு மேதக்கரண்டி நெய், அவ்வளோதான் தேவையான அளவு. இவ்வளோத்தையும் போட்டு என்ன அரைக்கிறது, குழைக்கிறது, வேக வைக்கிறது, சட்டியை மாதிரி போட்டு வெட்டி சாப்பிட்றது, அள்ளி சாப்பிட்றது. அருமை. நினைத்த நேரம் சாப்பிடலாம். நல்ல ஒரு கண்ணாடி பாத்திரத்துக்குள் மூடி வைத்து விட்டோம்னா நினைத்த நேரம் பானுக்கிறது பூசுகிறோம், சாப்பிட்றோம், சுவைக்கிறோம். இதுதான் எங்களுடைய ஞாயிறின் சமைப்போம் சுவைப்போம் பகுதி. இன்று நெல்லிக்காய் ஜாம் செய்திருக்கின்றோம், சுவைப்போம். நன்றி, வணக்கம்.